வாங்க வாங்க வாங்க.
ஹாய், வாங்க வாங்க. ஏ அப்பு வா.
ஹாசினி.
வந்தோன்னா வந்து நாவப்பழம் எங்கள் வீட்டில் காய்க்குது. அதை வந்து பறித்து உப்பு போட்டு குலுக்கி கொடுத்தேன். இப்போ தங்கச்சி நந்தினி எல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்க. பாய் தங்கம். பாய் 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 பாய். போயிட்டாங்க போயிட்டாங்க. பாய் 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 தங்கம். வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறேன்னா, இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான விளாக் தான் வந்து பார்க்க போறீங்க. என்னன்னா, என் தங்கச்சி 2 பேர், நந்தினி பசங்க எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு இன்னைக்கு வந்து வராங்க. தம்பி தங்கச்சி வீட்டுக்காரவங்க எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா வேலை இருக்கிறதுனால அவங்களாம் வேலைக்கு போயிட்டாங்க. இப்போ இவங்க மட்டும்தான் வந்து பசங்களை கூட்டிகிட்டு எங்கள் வீட்டுக்கு வந்து வர்றாங்க.
அம்மா, சித்தி மாமியெல்லாம் வராங்க. நீங்கள் என்னம்மா காய்கறி வெட்டிக்கிட்டு இருக்கீங்க?
ஆமாப்பா, இன்னைக்கு வந்து நான் நான்வெஜ் செய்யலை, சாம்பார் தான் வைக்க போகிறேன்.
ஆ.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆடி மாசங்கிறதுனால இன்னைக்கு வந்து பௌர்ணமி. அதனால வந்து எங்கள் வீட்டில் எல்லாரும் வந்து கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருந்தோம். என் தங்கச்சி எல்லாம் வர்றதுனால பார்த்தீங்கன்னா நான் வந்து போகலை. பாக்கி அக்கா மாமி அம்மாலாம் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போயிட்டாங்க. அதனால இன்னைக்கு நாங்கள் வந்து கவிச்சு சமைக்கலை, சாம்பார் தான் வைக்க போகிறேன். சாம்பார் வச்சு உருளைக்கிழங்கு வறுவல், முட்டைகோஸ் பொரியல் எல்லாம் வந்து இன்னைக்கு நான் செய்ய போகிறேன்.
அப்போ வெஜ்ஜிலே விருந்து வைக்கிறீங்க.
ஆமாம், ஒரு நாளைக்கு வர சொல்லி அவங்களுக்கு வந்து செமையா விருந்து வச்சிடலாம்.
நேற்று வந்திருக்கலாம். நேற்று வந்து மாமிக்கு வந்து வேலை, அதனால வர முடியல.
ஆமாம்,
இன்னைக்கு தான் மாமிக்கு லீவு.
அவங்க வந்து எப்பயாவது ஒரு தடவை தான் வருவாங்க. இன்னைக்கு வந்து வரேன் அப்படின்னு சொன்னாங்க. வந்து ரொம்ப நாள் ஆச்சு, சரி நாங்கள் வந்து பார்த்துட்டு வரோம் பிள்ளைங்களை எல்லாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனாலதான் வர்றாங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார் வைக்கிறோம்.
கங்கா சித்திக்கு இது சூப்பரான விருந்து.
ஆமாம், தங்கச்சியும் பார்த்தீங்கன்னா நான்வெஜ்லாம் பிடிக்காது, 2 பேருமே சாப்பிட மாட்டாங்க. பெரிய தங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னா இப்போதான் கொஞ்சம் பழகுது நான்வெஜ் எல்லாம் வந்து சாப்பிட்றதுக்கு. என் சின்ன தங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக சாப்பிடவே சாப்பிடாது. அதுக்கு சாம்பார் ரசம் இந்த மாதிரி வச்சாலே போதும், அதுக்கு அவ்வளோ சந்தோஷமாயிடும். அதனால அதுக்கு பிடிச்ச சாப்பாடு தான். நந்தினி வந்து நான்வெஜ்ஜும் சாப்பிடும் வெஜ்ஜும் சாப்பிடும்.
அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆமாம், அதனால ஒரு பிரச்சனையும் கிடையாது.
அம்மா, நீங்கள் என்னோட ஐட்டம் இன்னைக்கு செய்ய போறீங்கம்மா?
என்ன அது?
என்ன நீங்கள் கண்டுபிடிங்க.
உருளைக்கிழங்கு வறுவல்.
ஆ,
நான் பெரிய உருளைக்கிழங்கா தான் எடுத்து வச்சிருக்கேன்.
அது போதும்.
சாம்பாருக்கு வந்து பருப்பு வேக போட்டுட்டேன், அடுப்புல வந்து வெந்துட்டு இருக்கு. அதுக்கு வந்து வெங்காயம் பூண்டு தக்காளி எல்லாம் உரிச்சு நம்ம போட்டுட்டோம்னா பருப்பு வெந்துட்டு இருக்கும். அதுக்குள்ள காயை கட் பண்ணிடலாம். சாம்பார்லாம் வச்சுட்டு லாஸ்டா வந்து சாப்பாடு வடிச்சிடலாம். அப்பதான் சூடா இருக்கும்.
ம்.
பாருங்க, பருப்புல வந்து வெங்காயம் தக்காளி பூண்டு எல்லாம் வந்து வேக போட்டிருந்தேன். எல்லாமே நல்லா வெந்துருச்சு. அது கூட காய் கட் பண்ணி வச்சிருக்கிறேன், காயை வந்து சேர்த்துடலாம். காய் வந்து எல்லா காயும் கலந்து போட்டிருக்கேன்.
ம்.
அதோட மாங்காவும் போட போறோம் பாப்பா.
ம், போடுங்கம்மா.
மாங்காய் கட் பண்ணி வச்சிருக்கேன். மாங்காய் போட்டாதான் சாம்பார் செமையா இருக்கும்.
சாம்பார்னா மாங்காய் கிடக்கணும்.
ஆமா, முருங்கைக்காவும் போட்டிருக்கேன், மாங்காவும் போட்டிருக்கேன்.
மாங்காய் முருங்கைக்காய்.
இப்போ காயும் வந்து வேகட்டும், மூடி வச்சுட்டு நம்ம மற்ற வேலையை பார்க்கலாம். இன்னும் வந்து புளி கரைசணும், தேங்காய் அரைக்கணும்.
எல்லாம் கரசுங்கள், அரையுங்கள்.
அதுக்குள்ள காய் வெந்துடும்.
ம், வாங்க வாங்க வாங்க.
வாங்க வாங்க. ஏ அப்பு வா.
ஹாசினி,
பாப்பா
ஹாசினி குட்டி, செல்ல குட்டி.
பாருங்க, என் தங்கச்சி 2 பேரு, நந்தினி 3 பேரும் வந்து வந்திருக்கிறாங்க. சசி,
ஹாய்.
எல்லாரும் ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
நீங்க வந்து இங்க வரவே மாட்டீங்களாம். நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க வீடியோல.
என்ன பண்ணுறது, எங்களுக்கு டைம் இல்லை. ஆஃபீஸ் ஒர்க்கு, ஸ்கூல் போகணும் பசங்க, அதனால் இப்போ வர முடியல.
ஆமா, அதனாலதான் வந்துட்டு அவங்க வர முடியாது. எல்லாருமே வந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. சனி ஞாயிறு மட்டும்தான், ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் வீட்டில் இருப்பாங்க. அன்னைக்கும் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஏதாவது ஒரு வேலை இருந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க 3 பேர் வீட்டுக்காரங்களும் பார்த்தீங்கன்னா வேலைக்கு தான் போயிருக்கிறாங்க. அதனால தான் இவங்க மட்டும் வந்திருக்காங்க. இங்கே பாருங்க, எங்கள் தம்பி பசங்க, தங்கச்சி பசங்க எல்லாம் நிற்கிறாங்க பாருங்க.
எனக்கு பிடிக்கும்.
போனதான் அட்டை போட்டு வந்துட்டியா?
ஹாசினி பாப்பா பார்த்தீங்களா, வந்தோடனே சிவானி பாப்பாட்ட வந்துச்சு.
பறிச்சு தருவா?
கொடுத்துட்டு அதை வச்சுட்டு வா.
ஆ.
இது கொடுத்துட்டு போ.
பாப்பா
அத்தை கொய்யக்கா.
இங்கம்மா, தெரியாமா தெரியாமா.
சோனிகா பாருங்க, வந்தோடனே எல்லாம் சுத்தி பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க.
சச்சினு
அவன் நாப்பழம் பறிக்க விட்டான்.
ஹரி, எல்லாம் மச்சாலாம் வந்திருக்காங்க, ஒரே ஜாலியா இருக்கியா?
கறி என்ன பண்ணு? கறி கண்டுக்கவே மாட்டான்.
இங்க பாருங்க, இது என் தங்கச்சி பையன், சின்ன பையன். எல்லாம் ஸ்கூல் சேர்ந்துட்டாங்க. அப்போ ஓடுறான் பாரு,
இனிமே பிடிக்க முடியாது யாரையும்.
பிடிக்க முடியாது இனிமே.
எல்லாம் ஒண்ணு சேர்ந்துருக்கு.
வந்தோன்னா வந்து நாவப்பழம் எங்கள் வீட்டில் காய்க்குது. அதை வந்து பறித்து உப்பு போட்டு குலுக்கி கொடுத்தா இப்போ தங்கச்சி நந்தினி எல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்க. எங்கள் வீட்டில் எதுவும் மரம் இருக்கிறதுனால அதை வந்து பறித்து வச்சிருந்தோம் வர்றாங்கன்னு சொல்லி.
மாம்பழம் இல்லை, நாவப்பழம். சூப்பரா இருக்கு. மாம்பழமா கொடுத்து நாவப்பழம்.
மாம்பழமா பழுத்த மாம்பழம்.
வேண்டாமா உனக்கு?
சாம்பாருக்கு வந்து மாங்காய்லாம் வந்து சேர்க்குறேன்.
கொல்லையில காய்ச்சதா?
காயெல்லாம் வந்துட்டு
கொல்லையில காய்ச்சதா?
இல்லை, இது வந்து கடையில் வாங்கினது.
இல்லக்கா, அவங்கெல்லாம் கோயிலுக்கு போயிட்டாங்க.
கோயில் போயிட்டாங்க.
என்ன ஒரு
இந்த சைடு ஏதோ ஒரு ஊரு வந்துருவாங்க. பாப்பா ஓடிட்டானா, நாவப்பழம் இருக்கு பாரு, வந்து சாப்பிட முடியா?
பாப்பா காது குத்துக்கு வந்ததானா?
நாவப்பழம்
ஹரியானா அங்க பாரு.
நல்லா இருக்கா நாவப்பழம்? அப்பு நாவப்பழம் நல்லா இருக்கா?
ஹரியானா அந்த பாருமா, அங்க பாரு ஹரியானா.
பாருங்க, நான் வந்து சாம்பார் வச்சுட்டேன். வச்சுட்டு சாம்பார் வந்து தாளிக்க போறேன். டீயும் வந்து போட்டுட்டேன். இப்போ தங்கச்சி எல்லாம் நந்தினி எல்லாம் வந்து குடிச்சிட்டு இருக்கிறாங்க. பெரிய தங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு வேலை விட்டுட்டேன். உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணிட்டு இருக்கு பெரிய தங்கச்சி. இப்போ நான் வந்து சாம்பார் தாளிக்க போறேன்.
கொஞ்சோண்டு டீ வேணுமாடா? உட்காரு.
கொஞ்சோண்டு டீ.
கொஞ்சோண்டு டீ வேணுமா?
ம்.
கொஞ்சோண்டு டீ ஏன் நிறைய குடிக்க முடியா பாப்பா? கொஞ்சோண்டு கொடுத்தா போதுமா?
அது குடிக்காது.
ஹாசினி.
எனக்கு ஏதோ கேட்குது கொஞ்சோண்டு டீ குடுமான்னு.
அது கொஞ்சோண்டு டீயா?
பிஸ்கட் வேணுமாடா? தண்ணி.
கரண்ட் வேற இல்லை இன்னைக்குன்னு பார்த்து.
என்ன பண்ற?
ஏப்பா ஸ்பூனில் தான் தண்ணி குடிப்பீங்களா?
ஸ்பூனுக்காக தான் அந்த டப்பா எடுத்துட்டு இருந்தது.
பாப்பா ஸ்பூனில் தான் தண்ணி குடிப்பியா?
இதெல்லாமா எடுக்கிறேன்.
அது ஒன்றும் சொல்லணும்.
இனிப்பு போதுமா? டீல உனக்கு பத்தாது.
பத்தாது இனிப்பு.
கரெக்டாக தான் இருக்கு.
கரண்ட் இல்லாதனால தான் இருட்டா இருக்கு.
நீங்கள் இப்போ என்ன பண்ணுறீங்க?
நானும் டீ சாப்பிட்றேன். நமக்கு இதானே முக்கியம். பாருங்க, சாப்பாடு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ எல்லாரும் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன சமைச்சிருக்கோம்னா சாம்பார், ரசம், உருளைக்கிழங்கு வறுவல், அப்புறம் வந்து மோர்.
வாங்க, நல்லா இருக்கீங்களா?
ஆ, வாங்க வாங்க.
இந்த சாவி இல்லை.
ஆ, வாங்க வாங்க வாங்க.
நல்லா இருக்கீங்களா?
லைட்டை போட்டு விடலாம்.
சூடெல்லாம் வைக்க வேண்டாமா?
அள்ளி அள்ளி சாப்பிடு.
Very good.
ஏன் வைக்காத கண்ணு, சும்மா வெறுங்கரண்டி வச்சு கொடு.
கலங்கு வைக்கவா? சரி, வச்சாச்சு பாப்பா.
வெறுங்கரண்டியை கொடுக்க
நல்லா பேட் பாய். கலங்கு இது சாப்பிடு, நான் வைக்கிறேன். அம்மா அடிக்கும் அப்புறம்.
ஏய், அள்ளி தின்னு தீப்பெட்டி எடுத்துட்டு வர மாதிரி. யாரும் சிரிக்காதீங்க, எல்லாருக்கும் சூடு தான். பாரு, கலங்கி வைக்கிறேன்னா இல்லையான்னு பாரு.
சூடு வேண்டாம், வேண்டாம். நீ சாப்பாடு மட்டும் முதல்ல.
பெரியம்மா கலா நீ சொல்லுது, பெரியம்மா என்னைய அம்மா அடிச்சுட்டா, அம்மா அடிச்சுட்டா அப்படின்னு.
சசி வண்டி அவ வண்டியா நான் கத்துறா ஓட்டுனது. அம்மா வண்டி வாங்கிட்டா.
எது பாப்பா உங்க அம்மா வண்டி அந்த ஓட்டிட்டு வரா பாரு.
என்ன இங்கே வந்து உட்காந்துட்டீங்க?
சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாம் வந்து காற்று வாங்கிட்டு கொல்லையில வந்து உட்காந்துருக்காங்க. நானும் வந்து அவங்க கூட பேசிட்டு உட்காந்துருக்கேன். தூக்கம் வருது. காற்று காற்று செமையா அடிக்குது.
ஓய் ஹாசினி, ஐஸ்கிரீம் எங்க?
அந்த அப்படி ரோட்லயே யாரோ ரிக்ஷா அந்த டைம் நம்ம அந்த டைம்
ஐஸ்கிரீம். வாவ், சூப்பரா இருக்கு.
பாப்பா.
காட்டு. பா, நிறைய பொறுக்கிருக்கீங்க.
அது வந்து நாங்க ஏற்கனவே பொறுக்கணுமா, அதுலயே பொறுக்கணும்.
ம்
இது ரெண்டு பேரும் கலந்து வச்சிருக்கோம். பொறுக்கனதே எவ்வளவு பொறுக்கிட்டோம் பாரு.
காட்டு, சூப்பரா இருக்கு.
போனா சித்தப்பா உடிச்சு விட்டா நாங்க பாருக்கு போட்டு காமிச்சிட்டோம்.
Hi guys, என்ன பண்றீங்க?
Hi guys. என்ன பண்ணுடா?
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
யாரும் கோவமா இருக்கியா? நல்லா தான் இருந்தா முறைச்சிட்டு கட்டக்கட்டன்னு அங்க போய் அங்க வந்து முறைச்சிட்டு போயிருக்கேன். நான் தான் உங்கள்கிட்ட சொன்னேனே, அங்க நிக்கும் போதே உங்களை அந்த வாரம் வாங்க.
வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் அப்படியே சும்மா நடந்து போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வயல்ல வந்து நடந்து போயிட்டு இருக்கோம். அப்படியே வந்து சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க எங்க தங்கச்சியெல்லாம் எங்க ஊரை. நந்தினி என்ன பண்ற? பாருங்க பசங்க எல்லாம் எவ்வளவு ஜாலியா ஓடிட்டு இருக்காங்க பாருங்க. எல்லாருமே வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. இப்ப தம்பி வந்து பாத்தீங்கன்னா இவங்களை எல்லாம் அழைச்சிட்டு போறதுக்காக வந்திருக்கிறான். இப்ப தம்பி கூட தான் எல்லாரும் போறாங்க. பாருங்க பசங்க எல்லாம் போய் ஏறி உட்காந்துட்டாங்க உள்ள. போயிட்டாங்க போயிட்டாங்க.
அத்தை பாய், அத்தை பாய், அத்தை பாய்,
பாய் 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 தங்கம்.
அப்பா கூனே.
ஆ
பாய் பாய் பாய்.
சீக்கிரமா போங்க.
தங்கச்சி எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டாங்க. ஃபுல் டே வந்து இருந்தாங்க. ஃபுல்லாவே வந்து ரொம்ப ஜாலியா இருந்தது. பசங்களும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஜாலியா வந்து விளையாண்டாங்க. அவங்க பாத்தீங்கன்னா நாளைக்கு ஸ்கூல் போகணும் பசங்கெல்லாம். அப்புறம் வந்து நந்தினி தங்கச்சி எல்லாம் வந்து வேலைக்கு போகணும். அதனால வந்து ஊருக்கு வந்து கிளம்பிட்டாங்க. அப்புறம் என் தங்கச்சி வீட்டுக்காரங்களாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வரல. அவங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து வேலை இருந்ததுனால அவங்களும் வேலைக்கு போயிட்டாங்க. தம்பியும் வந்து பாத்தீங்கன்னா காலைல வேலைக்கு போயிட்டான். அதனாலதான் அவங்க வந்து வரல. அழைச்சிட்டு போறதுக்காக ஈவினிங் வேலையை முடிச்சுட்டு தான் வந்தான். வந்து தம்பி வந்து தான் வந்து கூட்டிட்டு போனான். இதை பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க.